ஓம் சாய்ராம். அனைத்து சாய் சொந்தங்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நமது நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைவேறவும் தடைப்பட்ட காரியங்களை வெற்றிகரமாக முடிக்கவும் மேற்கொள்ளப்படும் துனிவிரத பூஜை முறையை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பகிர்ந்து கொள்ள போகிறோம். இந்த துனிவிரத பூஜை எங்கே செய்கிறாங்கன்னு பார்க்கும்போது கேளம்பாக்கத்தில் உள்ள ஒரு பாபா கோயிலில் மிகச்சிறப்பாக எளிய முறையில் செஞ்சு தராங்க. இந்த பூஜையை நாம் தொடர்ந்து 9 வாரங்கள் மேற்கொள்ள வேண்டும் அல்லது தொடர்ந்து 9 நாட்கள் செய்யலாம். ஒரு வாரம் விட்டுடுச்சுன்னா அடுத்த வாரத்திலிருந்து அந்த பூஜையை கண்டினியூ பண்ணலாம்.
விரத பூஜையை வியாழக்கிழமையில் ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா நமக்கு வசதிப்படுற எந்த ஒரு நாளில் வேணாலும் ஆரம்பிச்சுக்கலாம். ஆனால் தொடர்ந்து 9 வாரங்கள் அல்லது 9 நாட்களுக்குள்ளார இந்த பூஜையை செஞ்சு முடிக்கணும். இந்த பூஜைக்கு தேவைப்படுற பொருள் என்னன்னு பார்த்தோன்னா, நவகிரகங்களுக்குரிய நவதானியங்கள் 9 மற்றும் வெண்கடுகு, கல்கண்டு உட்பட 13 வகையான பொருட்கள், நெய், இவை எல்லாமே கோவில்லையே மிக சிறிய கட்டணத்திலேயே கிடைக்குது. இந்த பொருட்களை கொண்டு போயிட்டு நம்ம பாபாவோட பாதத்தில் வைக்கிறோம். வச்சுட்டு முழு மனதோடு நம்மளுடைய பிரார்த்தனையை பாபா கிட்ட சொல்லிட்டு விரைவிலே நிறைவேற்றுங்கன்னு வேண்டிக்கிட்டு துணியை வலம் வரணும். முதல் முறை வலம் வரும்போது கையில் வந்து கோதுமையை எடுத்துட்டு வேண்டுதலோடு வலம் வந்து கோதுமையை துணியில் சேர்த்துடணும். இப்படி 13 முறை வலம் வந்து இறுதியாக கல்கண்டை சேர்க்கணும். அதற்கு பிறகுதான் நெய்யை வந்து இறுதியாக துணியில் சேர்க்கணும். மொத்தம் 14 முறை துணியை மலை வந்து இந்த பொருட்களை எல்லாமே துணியில் சேர்த்துடுறோம். மீண்டும் பாபாவை வணங்கிட்டு நமது கோரிக்கையை சொல்லிட்டு வந்துடலாம். இப்படி 9 வாரங்கள் தொடர்ந்து செய்யும்போது 9வது வாரத்தில் இந்த பொருட்களோடு ஒரு மட்டை தேங்காயுமே கொடுக்குறாங்க. இந்த மட்டை தேங்காயும் துணியில் சேர்த்துட்டு நம்ம வந்து பிரார்த்தனையை பாபா கிட்ட சொல்லி வேண்டிக்கும் போது நமது கர்ம வினைகளும் நவகிரக தோஷங்களும் தீர்ந்து குருவின் அருளும் குருவிற்கெல்லாம் தலைவரான நமது சத்குருவின் அருளும் நமக்கு எளிதாக கிடைக்கும் என்பது ஒரு ஐதீகம். இதன் மூலமாக நமது பிரார்த்தனைகள் அனைத்துமே வெகு விரைவிலேயே நிறைவேறுகின்றன.